செல்வ பெருந்தகை நல்ல தலைவர், தன்மானம் மிக்கவர், காங்கிரஸை வளர்க்கணும்னு கங்கணம் கட்டி இறங்கிட்டார், தப்பில்லை, அதெல்லாம் அவர் ரோல் கரெக்டாக பண்ணுறார். ஆனால் எத்தனை நாள் தான் Congress அடிமையாக இருக்குன்ட்டு கேட்டார் பாருங்கள், நல்ல கேள்வி. நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் Congress ஆட்சி இழந்தது. அதுக்கப்புறம் ஒரே ஒரு தடவை இந்திரா காந்தி இருக்கும் மூப்பனார் தலைமையில் ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க, அது முடியாமல் போச்சு. அது அமைச்சிருந்தாங்கன்னா Congress ஆட்சி வந்திருக்கும். வாழப்பாடி தலைமையில் அமைக்கிறதுக்கு ராஜீவ்காந்தி ரொம்ப ட்ரை பண்ணார், எப்படியாவது Congress ஆட்சி அமைக்கணும்னு. ஏன்னா வாழப்பாடி வந்து ராஜீவ்காந்தியோட இதே கனி, ரொம்ப பிடிச்சமானவர். அதுவும் போச்சு. வாழப்பாடிக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் எந்த Congress தலைவரும் Congress கட்சி ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கல. எனக்கு ரெண்டு சீட்டு வேணும், என் பையனுக்கு ரெண்டு சீட்டு வேணும், ரெண்டு சீட்டு விற்கணும், இப்படி தான் கணக்கு போட்டாங்களே தவிர Congress ஆட்சி அமைக்கணும்னு பண்ணல. செல்வ பெருந்தகை உண்மையாக அந்த மாதிரி நினைச்சாருன்னா வாழ்த்துக்கள், கண்டிப்பாக Congress தமிழ்நாட்டில் வர்றதுக்கு வளர வைக்கிறதுக்கு அது வாய்ப்பு உண்டு. ஆனால் ரியாலிட்டிங்கிறது டிஃப்ரெண்ட். இப்போது அடுத்த சட்டசபை தேர்தலில் Congress ஆட்சி நீங்கள் சொன்னீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கீங்களா இல்லையான்னு கேள்வி வரும். சரி, திமுக கூட்டணியில் இல்லைன்னா எழுநூற்றி முப்பத்தாறு தொகுதியில் போட்டி போட போகிறீங்களா அப்படின்ற கேள்வி வரும். உங்கள் கூட யார் கூட்டணி வச்சுப்பாங்கன்ற கேள்வி வரும். அதிமுக கூட்டணி வச்சா அதிமுக வந்து காங்கிரஸுக்கு தியாகம் பண்ணுமா காமராஜர் ஆட்சி அமைக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இல்லையா ஸ்டாலின் தலைமையில் போயிட்டு இவர் தாங்க வாழும் காமராஜர், நான் சொன்ன காமராஜர் இவர் தான், இந்த காமராஜர் ஆட்சி தான் வருது அப்படின்னு ஸ்டாலின் தலைமையில் இருபத்தாறில் ஆட்சி அமைச்சிட்டு சைலண்ட்டாக போகலாம். இது மூணு தான் வழி, வேறு வழி இருக்குதான் எனக்கு தெரியல. Congress தனியாக போட்டிட்டு எவ்வளோ சீட் ஜெயிக்கும்னு பார்க்கணும். கட்சி கட்டுப்பாடாக இருக்கா, கட்டுக்கோப்பாக இருக்கா, பழைய மாதிரி இருக்கா, ஆளுக்கு ஆள் ஒரு ஒரு பக்கம் தலைவர் போகிறாங்க. இப்போது செல்வ பெருந்தகை எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா தங்கபாலுவும் ஈவி கே செல்வன் மட்டும்தான் இருக்காங்க. மற்ற தலைவர்கள் எங்கே? அழகிரி எங்கே, திருநாவுக்கரசு எங்கே, மற்ற தலைவர்கள் எங்கே, யாரு காணும், சிதம்பரம் எங்கே, ஒருத்தர் காணும். இது என்ன காட்டுதுன்னா காங்கிரஸுக்குள்ள தலைவர்கள் மத்தியில் அவ்வளோ ஒற்றுமை. இந்த ஒற்றுமை இல்லாதனத்தை வச்சுன்னு எப்படிங்க நீங்கள் சட்டசபை தேர்தலில் போட்டிட்டு மெஜாரிட்டி ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்க முடியும்? இந்த பக்கம் பாஜக தமிழ்நாட்டில் அசுர வளர்ச்சி அடைஞ்சுன்னு வருது. இப்போ பாஜகவுக்கு முன்னாடி நீங்கள் இருபது வருஷம் முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா பாராட்டுவேன். திமுக, அதிமுக, Congress மூணு கட்சி தான் இருந்தது. விசிகே, பாமகலாம் ஒன்றும் பெரிய கட்சி இல்லை. இந்த மூணில் ஏதாவது ஒன்று டிஸ்லாஜ் பண்ணிட்டு உள்ளே வந்துருக்கலாம். அப்போ தவறிட்டீங்க. இப்போ பாஜக தமிழ்நாட்டில் அசுர வளர்ச்சி அடைஞ்சு போச்சு, அது வேறு எதிர்கொள்ளணும், திமுகவை எதிர்கொள்ளணும். எப்படி ஆட்சி அமைக்க போ? உங்கள் ஆசைகள் நிறைவேற வாழ்த்துக்கள். நிறைவேறுமானா சந்தேகம். எப்போ நிறைவேறும்னா நீங்கள் ஸ்டாலினோட கோச்சிக்கிட்டு பகைச்சிட்டு வெளியில் வந்து கூட்டணி அமைச்சு, உங்கள் தலைமையில் கூட்டணி அமைச்சு, நீங்கள் தனியாக எல்லா தொகுதியில் போட்டி போட்டு ஜெயிச்சு மந்திரி சபையை பிடிச்சிங்கன்னா அப்போ தான் தமிழ்நாட்டில் உண்மையான காமராஜர் ஆட்சியை கொண்டு வரணும். இல்லைன்னா எந்த திராவிட தலைவர் வராங்களோ அவருக்கு வாழும் காமராஜர்னு சொல்லி திருப்திப்படுத்திக்க வேண்டியதான். கடந்த தேர்தலில் கே எஸ் அழகிரி அழுது பார்த்தார், பத்து சீட்டு கொடுத்துட்டாங்க, பாண்டிச்சேரி இன்க்ளூடிங்.